சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனையும் போராட்டம் வரும்போது என்ன பண்ணுவோம்?
Sometimes when we go, when we go through challenges in our lives, what do we do?
என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழி வச்சிருப்போம்.
We will have different ways.
சிலர் யாரா என் பிரச்சனையை கேட்பாங்க, காது கொடுத்து கேட்பாங்கன்னு பார்த்து அந்த நேரத்துல கால் பண்ணுவோம்.
Some people will be really, uh, find, trying to find someone that will listen to their problems.
ஆனா எப்ப அவசரமா கால் பண்றோமோ அப்பதான் அவங்க எடுக்க மாட்டாங்க.
But when we call them urgently, they won't pick up.
அது மாத்திரம் இல்ல, உண்மையா நம்மளுடைய கவலைய சொன்னாலும் காது கொடுத்து கேட்டுட்டு அவங்க போய் பத்து பேர்கிட்ட சொல்லிடுவாங்க.
Not only that, the people who listen to our problems will not care about it and go tell others.
ஆனால் இங்க இங்கு ஆண்டவர் பவுல் அப்போஸ்தலன் மூலமாய் நம்மளுக்கு சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னா,
But God talks to us through Apostle Paul.
ஆண்டவர் நம்முடைய பாரங்கள் எல்லாம் அறிந்திருக்கிற தேவன் ஒருவர் உண்டு.
God is someone that knows all our problems and understands it.
நான் இவ்வளோ பிரச்சனையில நான் போயிட்டு இருக்கேனே, உண்மையாவே ஆண்டவருக்கு இது தெரியுதா?
I'm going through so many problems. Does God really know about it?
உண்மையாவே அவர் பார்த்துட்டு தான் இருக்காரா?
Is He really seeing me?
நான் கோத்ரூ பண்ற இந்த காரியத்தை ஆண்டவர் பார்க்கிறாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா,
Is He going through the situation that I'm going through? If you ask like that,
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நம் எல்லாத்தையும் ஒவ்வொரு நம்முடைய அசைவையும் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நம் அருகில் இருந்து அவர் பார்த்து நம்மீது கரிசனை உள்ள ஒரு தேவனாக அவர் இருக்கிறார்.
God tells you. He is by our side and knows every single situation that we are going through.
ஆமென். எல்லாம் ஒவ்வொரு இமோஷனலி, அது பண பிரச்சனையில போகலாம், அல் அல்லது Relationship ப்ராப்ளத்துல போகலாம், அல்லது சரீர பிரகாரமான வேதனையில இருக்கலாம்.
It can be financial situation. It can be a relationship problem. It can be about health issues.
ஆனால் நம் அருகிலே நம்மை வேதனையை உணர்ந்த ஒரு தேவன் நம் அருகிலே உண்டு.
But He understands our pain.
Hallelujah.